Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? And welcome back to the channel. நாங்கள் இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போயிருந்த ஒரு இடம் கப்பூஸ் கேஃப், ஜெயநகர். நான் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த இடத்துல இந்த மகாராஜா தாலி ரொம்பவே ஃபேமஸ். இது almost thousand three hundred rupees ஒரு பிளேட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ ஐட்டம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாலு பேர் இருந்தால் தான் நீங்கள் இதை காலி பண்ண முடியும். இது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இதில் நிறைய நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியாக நம்மளும் செய்கிற மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட்டும் கிடைக்கும். ஃப்ரைடே ஈவினிங் பானிபூரி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதை ஆல்ரெடி பிளான் பண்ணதான். என்னோட ரெகுலர் ஃபாலோவர்ஸாக இருந்தால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஆல்ரெடி டைம் டேபிள் போட்டு வச்சுருப்பேன், வீக்லி மீல் பிளான். ஸோ அதை படி ஃபாலோ பண்ணுவேன் மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட். அது இல்லைன்னா அப்பப்போ சில ஐட்டம்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிறதும் உண்டு. அன்னைக்கு ஈவினிங் எனக்குமே பானிபூரி கிரேவிங்ஸ் இருந்தது. நான் லிஸ்ட்டில் போட்டு வச்சனாலேயோ என்னமோ அதை பார்த்துட்டே இருந்துட்டு அதை சாப்பிடணும்னு ஒரு ஐடியாவுக்கும் வந்தாச்சு. ஸ்கூல்லேருந்து புஜு ஃபோர் தேர்ட்டிக்கு வருவான். ஸோ த்ரீ தேர்ட்டிக்கு மாதிரி இந்த ப்ரிப்பரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணால் போதும், ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவனை போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு டைம் சரியாக இருக்கும். பானிபூரி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு நிறைய ஐட்டம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது ரொம்ப மலைப்பாக இருக்கும். ஆனால் அதை சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக நம்ம டிவைட் பண்ணி செய்யும் போது அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பானிபூரிக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நான் பானிபூரி பண்ணும்போது ஸ்வீட் பானி கார பானின்னு டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ண மாட்டேன். ரெகுலராக ஒரு வேர்ஷன் வச்சுருப்பேன். அதில் ஸ்வீட்டு காரம் கலந்த மாதிரி ரெண்டுமே சேர்ந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃப்ளேவரில் கிடைக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரோட் சைட்லலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டைப்பில். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துப்பேன். ஸோ அடுத்த ஸ்டெப்பு நம்ம பானி ரெடி பண்ணுறோம். அதுக்கு புளி தண்ணியோட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து புதினா, இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த புளி தண்ணியோட கலந்துக்கணும். அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு மசாலாஸையும் போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரே ஒரு கொதி விட்டு எடுத்தோம்னா நம்ம ரோட் சைட் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ஸ்டெப் ஃபோர், வேக வச்ச உருளைக்கிழங்கோட வெங்காயமும் மசாலாஸும் சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் இது கூட வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, உப்பு, அப்புறம் chilli powder, coriander powder, amchur powder, chaat masala இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். அவ்வளோதான்.
இப்போ எல்லா ஐட்டம்ஸும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு மசாலா அண்ட் பானி அண்ட் பூரி நான் ரெடிமேடாக வாங்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட வேண்டியது தான் அடுத்தது. ஸோ அது நம்ம சாப்பிட்றப்ப யார் யாருக்கு எப்போ வேணுமோ அப்போ அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நினச்சதுக்கு முன்னாடி சீக்கிரமாகவே ப்ரிப்ரேஷனும் முடிச்சாச்சு. இன்னும் நாலரையே ஆகலை. ஸோ அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் புஜு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு கொடுத்துடலான்ட்டு. இப்போ பானிபூரி அப்பளமே நிறைய இடத்துல கிடைக்குது. ஸோ அதையே வாங்கி வேணும்னாலும் பொரிச்சிக்கலாம். நான் எனக்கு இந்த பேக்கெட் கிடச்சிது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் இதே வாங்கிட்டு வந்துட்டேன்.
கண்டிப்பா வேணும்னு சொல்லிடு. நாளைக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லு.
அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு பன்னீர் புர்ஜி மசாலா வித் சப்பாத்தி. இது வீட்லேயே பண்ண பன்னீர். பன்னீர் வந்து எப்படி சாஃப்டாக இருக்குது அப்படின்னு ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அது யூஸ்வலாகவே பன்னீர் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் உப்பு போட்டு அதில் பன்னீரை ஒரு ஒன் மினிட் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த பன்னீர் புர்ஜி மசாலாவுக்கு நார்மலாக தக்காளி வெங்காயம் பேஸ்ட் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி பன்னீரை நல்லா உதுத்து விட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா சிம்பிளான புர்ஜி மசாலா நல்லா கிரேவி மாதிரி ரெடி ஆகிடும். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு இது பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். Next day morning as usual பிஸியான லஞ்ச் பாக்ஸ் Preparation தான் போயிட்டுருக்கு. அன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு மஷ்ரூம் புலாவ் பண்ணியிருந்தேன். இது நார்மலான நம்ம பொன்னி ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். நார்மல் பொன்னி ரைஸில் இந்த மாதிரி புலாவ்ஸ் எல்லாம் பண்ணும்போது மத்தியானம் வரையிலும் இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு புஜு சொன்னான். ஏன்னா நம்ம பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது இன்னொரு தடவை சூடு பண்ணி சாப்பிட்டாதான் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஃபீல் பண்ண முடியும். பட் பொன்னி ரைஸில் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவே இருக்கும் மத்தியானம் வரையிலும். ஸோ இது புஜுக்கும் பிடிச்சிருக்கனால நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ஆப்ரிகாட் ஜாம் அதை வச்சு டோஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது என்னோட ஆஃப்டர் ஸ்கூல் ரொட்டீன். ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமான என்னோட ரொட்டீன் தான் இது. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இந்த பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் கிட்ஸ் வர வரையிலும் ஆனால் அந்த டைமை நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். படுத்து தூங்கலாம், இல்லை டிவி பார்க்கலாம், நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். நாம் அதை ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுறதுல அப்படிங்கிறதுல தான் எண்ட் ஆஃப் the டே நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அன்னைக்கு நிறையா எம்டியான மசாலா டப்பாஸ் இருந்தது. ஸோ அதெல்லாத்தையும் ஃபில் பண்ணுறது தான் என்னோட சாய்ஸாக இருந்தது. கொத்தமல்லி தூள் அண்ட் கருவேப்பிலை இட்லி பொடி, பருப்பு இட்லி பொடி, இது எல்லாத்தையும் தான் நான் அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். வரமிளகா ஆல்ரெடி ரொம்ப நவுத்து போன மாதிரி இருந்தது. ஸோ அதை ஃபுல்லாத்தையும் எடுத்து வறுத்துட்டு வேணுங்கிறத மட்டும் இட்லி பொடிக்கு யூஸ் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் அகெயின் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, வரமிளகா எல்லாம் வந்து அடிக்கடி பூசணம் பிடிச்சிரும். இங்கே பெங்களூரில் இருக்கவங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும்.
ஃபஸ்ட்டு பருப்பு பொடி அரைக்கிறதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டிஸாக கடலைப்பருப்பு அண்ட் உளுத்தம் பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, உப்பு இதெல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஆல்ரெடி வரமிளகாயும் ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால அந்த கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவலில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். மிளகாவோட மெஷர்மெண்ட் உங்களோட ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மற்றபடி நீங்கள் கவனிக்க வேண்டியது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டிஸாக இருக்கா அப்படிங்கிறது தான். வேணும்னா உரு உளுத்தம்பருப்பு கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னும் நல்லா தான் இருக்கும். பெருங்காய பொடியை அரைக்கும் போது சேர்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. நான் எப்பவுமே மிளகாயில இருக்க அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சேர்த்துப்பேன். அந்த உள்ளே இருக்கிற விதையை முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நிறைய அல்சர் மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். நான் எப்போ இந்த காஷ்மீரி மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன், இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அன்னைக்கு என்கிட்ட இல்லாததுனால அதை விட்டுட்டு நார்மல் மிளகாயே நான் யூஸ் பண்ணிட்டேன். கம கமன்னு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இட்லி பொடி ரெடி. இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்தது கருவேப்பிலை இட்லி பொடி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். யூஸ்வலாக கருவேப்பிலை பொடி வெறும் பொட்டுக்கடலை அண்ட் கருவேப்பிலை, வரமிளகா இது எல்லாத்தையும் மட்டும் சேர்த்து கொஞ்சம் சீரகம் மிளகும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருவேன். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். பட் இன்னைக்கு கொஞ்சம் எப்பவுமே ஒரே டேஸ்ட்லேயே பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு எள்ளு கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்து அதையும் ரோஸ்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்டியாகவே இருந்தது. பட் கடலைப்பருப்பு மட்டும் சேர்க்கலை. கருவேப்பிலை பொடிக்கு எந்த ஒரு ரேஷியோவும் இல்லை. கருவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட் பிடிக்கும்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். நான் எங்கள் ஃபேமிலியில் எங்களுக்கு பிடிச்ச அளவுக்கான ஒரு ரேஷியோவில் கலந்துக்கிட்டேன். ஸோ அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம கொத்தமல்லி பொடி. கொத்தமல்லி நல்லா வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தான். என்னோட மிக்சியில் அது ஓரளவுக்கு நல்லா பொடியாகவே அரைச்சிரும். அதுக்கேற்ற அளவுக்கு நான் கம்மியான குவான்டிட்டியாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ வச்சுக்கிறது. யூஸ்வலாகவே இந்த மாதிரி பொடியெல்லாம் வருஷத்துக்கு அரைக்கிறத விட இப்படி ஒரு ஒரு மாதத்துக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டா இன்னும் நல்லா தான் இருக்கும். பட் சாம்பார் பொடி, கறி மசாலா தூள் இது எல்லாத்தையும் வந்து நான் வருஷத்துக்கு தான் அரைச்சி வச்சுக்கிறேன். ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஆர்கானிக் மார்க்கெட் பற்றி சொன்னாங்க. பெங்களூரில் இது வார வாரம் நடக்குது. பட் வருஷத்தில் ரெண்டு தடவை ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஃபெஸ்டிவல் நடக்குது. அதாவது அது பேர் வந்து பிளான்ட் எக்ஸ்சேஞ்ச். உங்ககிட்ட இருக்கிற பிளான்ஸை நீங்கள் கொண்டு வரலாம், எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ப்ரொபகேட் பண்ண பிளான்ஸ் இதெல்லாம். அது அதே மாதிரி நிறைய பேர் அவங்க கிட்ட இருக்கிறத கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்கிறத நீங்கள் ஜஸ்ட் வாங்கிக்கலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். பிளான்ட் லவர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நாங்களும் சில பிளான்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். அங்கே ஆர்கானிக் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, கிளீனர்ஸு, அப்புறம் நிறைய டாய்ஸு, ட்ரெடிஷ்னலான நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. ராகி கணான்னு போட்டு பாருங்க கூகுளில், அண்ட் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறையாவே வரும். நீங்கள் பெங்களூர்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சண்டே அன்னைக்கு அந்த ஆர்கானிக் மார்க்கெட் போயிட்டு வந்தது எனக்கு ரியலி ரொம்பவே சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்தது. சண்டே அன்னைக்கு நான் பண்ணுற இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு இன்னுமே சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆகும். அது என்னென்னா இந்த வீக்லி மீல் பிளான் தான். அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் லிஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுட்டேன்னா அந்த வீக்கெண்ட் வந்து ஒரு ஃபுல்ஃபில்டாக இருக்கும். நான் பண்ணுற அந்த வீக்லி மீல் பிளானை நான் ரெகுலராக இப்போ கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அப்பப்போ ஷார்ட் வீடியோஸ்லையும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாட்டர்டே சண்டே யூஸ்வலாக குக்கிங் வேலை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறது. அண்ட் க்ளீனிங்கை பற்றி யோசிச்சு கூட பார்க்கறது இல்லை. அதுக்கும் சேர்த்த மாதிரி மண்டே ஆனால் க்ளீனிங்கில் ஃபுல்லாக இறங்கிடுவேன். அண்ட் மண்டே எப்போவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு இதெல்லாமே ரொம்ப சிம்பிளான இதை தான் எப்போவுமே பிளான் பண்ணிப்பேன். அப்படியே இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணியிருந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே முடிக்க ட்ரை பண்ணுவேன். ஆஸ் யூஷுவல் இந்த வாஷிங்கு, க்ளீனிங்கு இதெல்லாம் பண்ணது போக அன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் பெண்டிங்கான ஒரு வேலை இருந்தது, இந்த கேஸ் பர்னர்ஸ் க்ளீனிங். இந்த ஸ்டவ் வந்து வாங்கினப்ப அவ்வளோ புத்தம் புதுசாக இருந்தது. அன்னைக்கு ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே இந்த பர்னர் ரொம்ப நாளாக நம்ம விட்டு வச்சுருக்கோம், இதை இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டக்குன்னு ரொம்ப யோசிக்காமல் அந்த பர்னரில் கொஞ்சம் baking soda and vinegar and hot water இதை ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா அதுவே ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நின்றுருந்தது. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பேஸ்ட் போட்டு க்ளீன் பண்ண சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அதனால் அந்த பேஸ்ட் போட்டு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கருகருன்னு இருந்த பர்னரில் நல்லாவே ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நான் எப்பவுமே இதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இருக்க மாட்டேன். ஓரளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடலாம், ஆனால் ரொம்ப போட்டு நம்மளோட டைம் அண்ட் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைப்பேன். ஸோ அன்னைக்கும் அதே மாதிரி தான். அண்ட் அந்த ஒரு சிம்பிள் அதை ஊற வச்ச எஃபர்ட்லேயே அது ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. I think இதை ரெகுலராக நம்ம ரொட்டீனில் ஆட் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லாவே க்ளீன் ஆகிடும், கேஸும் ஓரளவுக்கு சேவ் ஆகும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கருகன்று இருந்த அந்த பர்னர்ஸ் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு. பர்னர் கொஞ்சம் சில்லுன்னு இருந்தனால நினைக்கிறேன் லைட்டரில் பத்தல. அதுக்கப்புறம் தீக்குச்சியில் பற்ற வச்சோம்னா உடனே பத்திச்சு. நல்லா சூப்பரான ப்ளூ ஃப்ளேம் அப்படியே சீம்லெஸ்ஸாக வந்துச்சு. அன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கார்லிக் பிரெட். இப்போல்லாம் புஜு வந்து அப்படி வரும்போதே பயங்கர பசியோட தான் வரான். ஸோ வளர பசங்க இல்லையா, ஏதாவது கண்டிப்பாக ஈவினிங் கொடுத்தாதான் கொஞ்சம் அளவுக்கு ஃபில்ஃபில்டாக இருக்கும். முன்னாடியெல்லாம் டிஃபன் பாக்ஸ்க்கு ஏதாவது சப்பாத்தி, மினி இட்லி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் அதை அவாய்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக ரைஸே கொடுக்க ஆரம்பிச்சதுனால ஈவினிங் வந்தோடனே ரைஸ் கொடுக்கறத விட்டாச்சு. அப்போ வந்து ஏதாவது நல்லா ஹெல்த்தியான ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துறது. அன்னைக்கு வீட் பிரெட் இருந்தது. ஸோ அதை வச்சு கார்லிக் பிரெட் போட்டு கொடுத்தாச்சு. ஒரு கார்லிக் பிரெட், ஒரு எக் ஆம்லெட் இந்த மாதிரி போட்டு கொடுத்தா ஓரளவுக்கு ஃபில்லிங் ஆகிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டை நல்லா துருவி போட்டுக்கணும். அப்புறம் உப்பு, இந்த மிக்ஸ்டு ஹர்ப்ஸு, கொஞ்சம் பெப்பர் இதெல்லாத்தையும் போட்டு கலந்து பிரெட் மேலே நல்லா தடவிட்டு உள்ளே சீஸ் ஸ்லைஸ் வச்சுட்டு கொஞ்சம் சாஸையும் ஊற்றி ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா சூப்பரான கார்லிக் பிரெட் ரெடி ஆகிடும். கார்லிக் சீஸ் பிரெட் அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம்.
போன வாரத்தில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், அதில் பார்த்துருந்துருப்பீங்க. ஊர்லேருந்து நாங்கள் கருவேப்பிலை கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கிட்ட கொண்டு வந்திருந்தோம். அந்த குச்சியோட ஸ்டெம்மோட சேர்த்து உடச்சி கொண்டு வந்திருந்தேன். அதை காய வச்சுட்டு இருந்தேன். நம்ம பெங்களூர் கிளைமேட்டில் ஒரு நாலு நாளாக காஞ்சிட்டே இருக்குது காஞ்சிட்டே இருக்குது. ஓரளவுக்கு காஞ்சிருச்சுன்னு நினச்சப்ப பார்த்தீங்கன்னா மழை தூறல் வந்து நனைச்சி விட்டுருச்சு. ஸோ பால்கனியில் இவ்வளோ தான், இதுக்கு மேலே காய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இனி மழையில நனைஞ்சதை அப்படியே வச்சுட்டு இருக்கவும் முடியாது. அதனால அதை நல்லா உருவி போட்டு அதை அப்படியே நம்ம அடுப்பில் போட்டு வறுத்து அதை எடுத்து வச்சிடலாம், பொடி பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் யூஸ்வலாக நிறைய கருவேப்பிலை பொடி யூஸ் பண்ணுவேன் எல்லா ரெசிபீஸ்லேயும். அண்ட் என் வீட்டுக்காரர் காலையில் எந்திரிச்சோன்னா கருவேப்பிலையை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிப்பார். முடி உதிர பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்களும் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சோன்னா கருவேப்பிலையை வந்து பொடி பண்ணி வச்சதை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இவ்வளோ அளவுக்கு லார்ஜ் குவான்டிட்டியில் கருவேப்பிலையை பொடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் வேணும். நான் அதுக்கு என்னோட எனேபிள் கேஸ்ட் அயன் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். இந்த பாத்திரம் ஓரளவுக்கு சூடானாலே போதும். கருவேப்பிலையை அதில் போட்டுட்டோம்னா அதுவே கொஞ்ச நேரத்தில் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். நாம ரொம்ப நேரம் பக்கத்துலேயே நின்று வறுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேட்சாக அந்த கருவேப்பிலையை அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் அதை பொடி பண்ணி எடுத்து வச்சேன். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அந்த டைம் வரையிலும் நம்ம அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தில் போட்டு அதை வறுக்கிற டைமில் கூடவே பக்கத்துலேயே மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்னதாக பூண்டு உளிக்கிறது, வாட்டர்மெலன் நிறையா இருந்தது, அதெல்லாம் ஸ்லைஸ் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நெடக்கடலையும் அப்படியே வறுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து சரி அப்படியே பொரியும் வறுத்து வச்சிடலாம், இன்னுமே நல்லாயிருக்கும், இப்போ ஸ்நாக்ஸுக்கும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொரிய தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து வச்சாச்சு. மேலே கொஞ்சம் மிக்சரும் ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் கலந்துக்கிறது உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கலந்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வறுத்துட்டே அப்படியே மற்ற வேலைகளும் பண்ணனால எனக்கு கொஞ்சம் அந்த பெருசாக அலுப்பு தெரியல. அதே மாதிரி எப்பவுமே இந்த கருவேப்பிலை பொடி அரைக்கிறது ஊர்லேயே பண்ணிட்டு வந்துடுவோம். அங்கே இருக்கிற வெயிலுக்கு ஒரே நாள் காய வச்சோம்னா போதும், காலையில் காஞ்சதுன்னா சாயந்தரத்துலேயே எடுத்து டைரெக்டாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த வறுக்கிற வேலையெல்லாம் கிடையாது. இங்கே இந்த தடவை டைம் கன்ஸ்டன்ட்னால இங்கே கொண்டு வந்து வறுத்தனால தான் இவ்வளோ வேலை. எங்கள் வீட்டில் பொரி எப்பவுமே ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா தீர தீர வாங்கி வச்சு ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதில் ஏதாவது ஒரு ரெசிபி நம்ம பண்ணி கொடுத்துடலாம், கொஞ்சம் ஹெல்த்தி கம்பேர்ட் டு நம்ம பேக்கரி ஸ்நாக்ஸோட. நேற்று பொரியை வறுத்து கொடுத்தனால அவனுக்கு உடனே எனக்கு பேல் பொரி சாப்பிடணும் அப்படின்னு புஜு சொன்னான். சரின்னு அவன் ஸ்கூல் விட்டு வரும்போது அப்படியே அதுக்கு தேவையான ஐட்டம்ஸையும் வாங்கிட்டு வந்தாச்சு. பெங்களூர்ல பொரி எப்பவுமே பார்த்தா ரெண்டு டைப்பாக கிடைக்கும். ஒன்று உப்பு சேர்த்தது, இன்னொன்று உப்பு சேர்க்காதது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பூஜைக்குன்னு தனியாக உப்பு சேர்க்காம யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால உப்பு போட்டிருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. நான் ரெண்டு மூணு தடவை ஏமாந்துட்டு வந்துட்டேன். அந்த உப்பு இல்லாத பொரியை நம்ம சாப்பிடவே முடியாது, அப்படிதான் இருக்கும். இந்த பேல் பொரிக்கு கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது அது பச்சையாக சாப்பிட்றதுனால வேற ஏதாவது இன்ஃபெக்ஷன் வயிறு கெட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் தக்காளி சேர்க்கும் போது கண்டிப்பாக அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு தக்காளி பழமாக இல்லாமல் காயாக இருக்க மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பொரியை அதே மாதிரி கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் இருக்கும். சும்மாவே பொரியை ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்போவே தான் பேக்கெட் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வறுத்துட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும், இதில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு எந்த வகையில் இல்லாத யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலோ, இல்லை மோட்டிவேஷனலாக ஃபீல் ஆனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். சூப்பரான ஹோம் மேக்கிங் கண்டென்ட்டோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஷார்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் the video friends. Bye.